வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் கணவன் மனைவியின் சொல்படி கேட்டு நடக்கவும் மனைவி கணவனின் சொல்படி கேட்டு நடக்கவும் ஒரு எளிய தாந்திரீக முறையை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். இந்த பரிகாரத்தை நீங்கள் மிகவும் நம்பிக்கையோடு செய்ய வேண்டும். கணவன் மனைவியோடும் மனைவி கணவனோடு வாழ வேண்டும் என்ற எண்ணம் முதலில் உங்களுக்கு இருக்க வேண்டும். இப்படி இருந்தால் மட்டுமே இந்த பரிகாரத்தை நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். கணவன் மனைவி அல்லாமல் மற்றவர்கள் இதை செய்தால் நிச்சயம் இது பலிக்காது. இந்த பரிகாரத்தை செய்வதற்கு ஒரு கைப்பிடி அளவு சர்க்கரை போதும். பெண்களாக இருந்தால் நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தும் ஒரு கைப்பிடி அளவு சர்க்கரையை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். எப்போதுமே நம்முடைய இடது கைக்கு பிரபஞ்சத்தில் இருந்து சக்தியை ஈர்த்து கொள்ளும் தன்மை உடையது. எனவே ஒரு கைப்பிடி அளவு சர்க்கரையை உங்கள் இடது கையில் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இது உங்களுக்கு நேர்மறை ஆற்றல் மற்றும் நேர்மறை சக்தியை உங்களுக்கு அதிகப்படுத்தி தரும். உங்கள் கைகளை மூடிக்கொண்டு என்னுடைய கணவர் எந்த தவறான வழிக்கும் செல்லக்கூடாது, நீங்கள் சொல்லும் விஷயத்தை அவர் காது கொடுத்து கேட்க வேண்டும், அவருடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்காக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று முதலில் உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு உங்களுடைய கணவருடைய பெயரை சொல்லி என் வசமாக ஸ்வாஹா என்று நீங்கள் 21 முறை உச்சரிக்க வேண்டும். 21 முறை இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரித்த பிறகு உங்கள் கையில் இருக்கும் சர்க்கரையை ஒரு டப்பாவில் போட்டு சேகரித்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த சர்க்கரையை நீங்கள் தினம்தோறும் உங்களது கணவருக்கு காஃபி, டீ கொடுக்கும் பொழுது அல்லது ஏதேனும் ஒரு இனிப்பு வகைகளை நீங்கள் செய்யும் பொழுது இந்த சர்க்கரையை நீங்கள் போட்டு அவர்களுக்கு உண்ண கொடுக்க வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் நிச்சயம் உங்களுடைய கணவர் உங்களிடம் சண்டை போடாமல் ஒற்றுமையாக வாழ்வார். இப்போது கணவர்மார்கள் தன்னுடைய மனைவி சொல் பேச்சு கேட்டு நடக்க என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றியும் இந்த பதிவில் பார்ப்போம். ஆண்கள் கடையிலிருந்து ஏதாவது ஒரு இனிப்பு ஸ்வீட்டை வாங்கி கொள்ளலாம். இடது கையில் ஸ்வீட்டை வைத்துவிட்டு வலது கையை மேலே வைத்து கொள்ள வேண்டும். பிறகு உங்களுடைய மனைவி நீங்கள் சொல்படி கேட்டு நடக்க வேண்டும். நீங்கள் சொல்லும் நல்ல விஷயங்களை காதில் வாங்கி கொண்டு சண்டை போடாமல் நல்லபடியாக உங்களுடன் இறுதி வரை குடும்பம் நடத்த வேண்டும் என்று மனதிற்குள் வேண்டி உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து வேண்டிக் கொள்ளுங்கள்.
பிறகு உங்களுடைய மனைவியின் பெயரை சொல்லி என் வசமாக ஸ்வாஹா என்று 21 முறை நீங்கள் உச்சரிக்க வேண்டும். பிறகு அந்த இனிப்பு பண்டத்தை உங்களது மனைவிக்கு நீங்கள் உண்ண கொடுக்கலாம். இப்படியாக இந்த பரிகாரத்தை நீங்கள் அடிக்கடி நீங்கள் செய்து கொண்டே இருக்கலாம். அதில் தவறொன்று கிடையாது. இதனால் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் ஒற்றுமை மேலோங்கும். நேர்மறை எண்ணங்கள், பரிகாரங்கள், தாந்திரீகம், மாந்திரீகம் எல்லாமே நமக்கு நல்லது நடப்பதற்காக நம் முன்னோர்கள் சொல்லி வைத்த பரிகாரம்தான். எனவே உங்கள் வீட்டு குலதெய்வத்தின் மேல் பாரத்தை போட்டு இந்த மிக எளிய பரிகாரத்தை செய்து பாருங்கள். நிச்சயம் கருத்து வேறுபாடுகள் விலகி ஒற்றுமை மேலோங்கும், அந்யோன்யம் அதிகரிக்கும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.